ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இந்த கோடை மழையில் இந்த செடிகளை எப்படி உரம் இட்டு காப்பாற்றுவது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். இப்போ கோடை வெயில் மழையில் நம்ம போடுற உரங்கள் மழை தண்ணியிலாம் அடிச்சுட்டு போயிடும். எந்த திரவ உரம் கொடுத்தாலும் இந்த செடிக்கு பிரயோஜனம் இல்லை, அது வேஸ்ட்டு தான். ஏன்னா மழை தொடர்ச்சியாக பெய்யும்போது நம்ம அந்த சத்துக்கள் போயிடும். இதே தரையில் இருக்கிற செடினா அந்த சத்துக்கள் தரையில் தான் இருக்கும். அந்த வேர் பல பக்கத்தில் அதை விட்டு அந்த சத்துக்களை உறிஞ்சிக்கொள்ளும். ஆனால் நாம் தொட்டியில் வளர்க்கின்ற செடிக்கு தொட்டில் உள்ள சத்துக்கள் மட்டும்தான் அந்த செடிக்கு கிடைக்கும். வேறு எந்த வகையிலையும் அந்த சத்துக்கள் கிடைக்க வழி இல்லை. நம்ம என்ன சத்துக்கள் கொடுக்கிறோமோ அந்த சத்துக்களை வச்சு தான் அந்த செடி வளரும். மற்றபடி அந்த செடிக்கு வேறு சத்துக்கள் கிடைக்க எந்த விதமான வழியும் இல்லை. அப்படின்னா இந்த மழை காலத்தில் இந்த செடிக்கு எப்படி உரம் இடுவது, அதை எப்படி காப்பாற்றுவது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். மழை காலத்தில் களைகள் இல்லாமல் பார்த்துக்கணும். களைகள் இருந்தால் இருக்கிற சத்தை அது உறிஞ்சிரும். களைகள் இல்லாமல் பார்த்துட்டு அதுக்கடுத்து என்ன செய்யணும்னா, இந்த பாருங்கள், கடலை புண்ணாக்கை கொண்டு வந்திருக்கோம். ஒரு சின்ன குழி வெட்டி ஒரு கடலை புண்ணாக்கை வைங்க. அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு கடலை புண்ணாக்கை வைங்க, மூடிடுங்க. அதே மாதிரி இந்த தொட்டியிலும் பாருங்கள், களைகள்லாம் எடுத்தாச்சு. குளிப்பறிங்க. இந்த பாருங்கள், கடலை புண்ணாக்கு மூடிடுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் கடலை புண்ணாக்கை போடுங்க, மூடிடுங்க. சின்ன தொட்டியாக இருந்தால் ஒரு கடலை புண்ணாக்கு போட்டால் போதும். பெரிய தொட்டினா 2 கடலை புண்ணாக்கு போடணும். இது சின்ன தொட்டியாக இருக்கிறதுனால இதை பாருங்கள், ஒரே ஒரு கடலை புண்ணாக்கு போடுறோம், மூடி வச்சிடறோம். அதே மாதிரி செடிகள் களைகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. இதே மாதிரி மூடி வச்சுருங்க. இதே மாதிரி எல்லா செடிக்கும் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், கடலை புண்ணாக்கு போட்டிருக்குமே, அதில் வந்து எறும்புகள் வந்துடுமே அந்த வாசனைக்கே அப்படிலாம். ஆமாங்க, எறும்புகள் வரும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சுற்றி இந்த வேப்ப புண்ணாக்கை போட போகிறோம். இந்த கடலை புண்ணாக்கு எறும்புகள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா வேப்ப புண்ணாக்கை போடுறோம். இந்த வேப்ப புண்ணாக்கு வாசனைக்கு எறும்புகள் வராது. ரெண்டாவது, இது ரெண்டுமே திடப்பொருளாக இருக்கிறனால மழை பெஞ்சாலும் அவ்வளோ ஈஸியில் கரையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி இந்த செடிக்கு ஒரு 10 நாள் 15 நாளுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கும். இதே மாதிரி இந்த பாருங்கள், சுற்றி போடுங்க, ஒரு கைப்பிடி அளவு போடுங்க.
அதே மாதிரி இந்த செடிக்கும் சுற்றி போடுங்க. இந்த செடிக்கு போடுறதுனால இந்த வாசனைக்கு எறும்பு வராது, இது நின்று இது பலன் தரும். அதுக்கடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த செடிகளுக்கு இந்த பாருங்கள் வெங்காயத்தோல் கரைசலை போட போகிறோம். இது செடிக்கு மக்கி பலனளிக்கும். அதுக்கடுத்து இதுக்கு ஒரு லிக்யூடை கொடுக்க போகிறோம். என்ன அப்படின்னா வாழைப்பழத்தோல் கரைசலை கலைந்த லிக்யூடை இந்த செடிக்கு ஊற்ற போகிறோம். இந்த 4 ப்ராசஸில் இந்த செடிகள் வந்து மழைக்காலத்திலும் தாங்கி உங்களுக்கு செழிப்பான இதை தரும். இங்கே பாருங்கள், குருத்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். மொட்டுக்களை பாருங்கள், இங்கே குருத்தை பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மொட்டுக்களை பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம இடுகின்ற இயற்கை உரங்கள். இப்போ அந்த கலவை எப்படி அந்த கரைசல் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதற்கு மேலே இந்த கோகோ பீட் கொஞ்சம் போடுங்க. எல்லாத்துக்கும் கொஞ்சம் கோகோ பீட் போடுங்க. அந்த வெங்காயத்தோல் மேலே கொஞ்சம் கோகோ பீட்டு போடுங்க. ஏன்னா புது மண் வந்து செடிக்கு அவசியம் தேவை. இந்த புது மண்ணுக்காண்டி நம்ம அந்த கோகோ பீட்டை நம்ம போடுறோம். வாழைப்பழத்தோல் கரைசல் 5 நாள் ஆன கரைசல். இது என்ன பண்ணுறோம்னா இந்த முக்கால்வழி தண்ணியில் ஊற்றுறோம். எப்படி ஊற்றணும்னா இங்கே பாருங்கள், இதை வடிகட்டெல்லாம் தேவையில்லை, அப்படியே ஊற்றலாம். இதை பாருங்கள் எப்படி கான்சன்ட்ரேஷன் பாருங்கள். ஒரு டம்ளர் ஊற்றினா போதும். இது அப்படியே கலக்குங்க. கலக்கி செடிக்கு கொடுங்க. இப்போ ஏற்கனவே நம்ம கடலை புண்ணாக்கு கொடுத்துருக்கோம், வேப்ப புண்ணாக்கு கொடுத்துருக்கோம், அதுக்கு மேலே கோகோ பீட் போட்டிருக்கோம், வெங்காயத்தூள் போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியில் மக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக மக்கும். இது 10 நாள் 15 நாளுக்கு அந்த செடிக்கு தேவையானது கொடுக்கும். அது எப்படி தண்ணி ஊற்றுறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், சுற்றிக்கும் ஊற்றுங்க. பெரிய தொட்டினா 2 கப் ஊற்றி விடுங்க. இதுக்கு 2 கப் ஊற்றுங்க. இந்த சின்ன தொட்டினா 1 கப் ஊற்றுங்க.
கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, கோகோ பீட்டு, வெங்காயத்தூள் இருக்குது. வெங்காயத்தூள் வந்து உங்களுக்கு தெரியும், பொட்டாசியம் நிறைந்தது. அந்த செடிக்கு அதிகளவு பயன் தரும். அந்த கடலை புண்ணாக்கில் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. பூக்களை பூப்பதற்கும் காய்களாக மாறுவதற்குரிய சத்துக்கள் இருக்குது. அந்த நீண்ட நாள் தரும். வேப்ப புண்ணாக்கு வந்து வேலழுகல் நோயிலிருந்து காப்பாற்றும். இந்த மழைக்காலத்தில் வருகின்ற நோய்களை வந்து இந்த வேப்ப புண்ணாக்கு தடுக்கும். இதே மாதிரி எல்லா செடிக்கும் ஊற்றி உங்கள் பயிரை காப்பாற்றுங்க. கோடை மழையிலிருந்து உங்கள் செடியை காப்பாற்றுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சதா கார்டனுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.